சார், விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது ஏற்கனவே இந்த கேள்விக்கு அவர் கட்சியை தொடங்கிய காலத்தில் நாம் அதை சொல்லிவிட்டோம்.
விஜயோட கூட்டணி
எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்
சார், நீங்க எல்லாருடைய கேள்வியா இருக்கிறது வந்து கூட்ட நெரிசல் உயிரிழந்தவர்களை போய் நேரில் சந்திச்சு ஆறுதல் கூறாம அவர்களை வர சொல்லி ஆறுதல் கூற இந்த நிகழ்வை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார். எப்படி எது எப்படியோ அந்த துயர சம்பவம் நடைபெற்று விட்டது. அங்கு சென்று வாழ்த்தினாலும் சரி, அவரை கூட்டு சென்று கூட்டி கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சிருந்து அவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்தால் அனுதாபம் தெரிவிக்கின்றாரே, அதைத்தான் நாம் பாராட்ட வேண்டும் ஒழிய அதற்கு உள்ளே நுழைஞ்ச க சில பல காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பது சரியாக இருப்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
செய்திருக்க முறையை வந்து பாராட்டக்கூடிய
உண்மையிலேயே பாராட்டக்கூடியதான்.
கொஞ்சம் வரிசையில் வரவங்க கொஞ்சம் வேகமாக வாங்க.
சிறப்பு திருத்த பட்டியலை
பாராட்டு.
வரிசையில் வரவங்க கொஞ்சம் வேகமாக வாங்க.
ஆ
பின்னாடி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வேகமாக வாங்க,
இல்லை இல்லை, இது பொதுவாக வந்து ஜனவரி ஒன்றாம் தேதியை ஒவ்வொரு வருடமும் இந்திய தேர்தல் ஆணையம் சுருக்க திருத்த பட்டியல் வெளியிடுவது வழக்கம்.
கொஞ்சம் மெதுவாக வாங்க, படியில் பார்த்து வாங்க.
அந்த பட்டியலின்படி புதிதாக உறுப்பினர்களை சேர்ப்பதற்கும் இறந்து போனவர்களை நீக்குவதற்கும் அந்த திருத்த பட்டியல், சுருக்க திருத்த பட்டியல் பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த முளைப்பாரி எடுத்து வரவங்க கொஞ்சம் மேலே ஃபேன் ஓடிட்டு இருக்கு, பார்த்து வாங்க. மேலே ஃபேன் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க. முளைப்பாரி எடுத்து வரவங்க கொஞ்சம் மேலே ஃபேன் ஓடிட்டு இருக்கு, பார்த்து வாங்க.
கடந்த காலத்தில் வரலாறு
இந்த வரிசையில் நிற்காதீங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. லைனில் நிற்கலாம், கொஞ்சம் வாங்க.
குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜகவும் சேர்ந்து நடத்துற சதி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
லைனில் இருக்கவங்களாம் கொஞ்சம் வாங்க.
இல்லை இல்லை இந்த பட்டியல் வந்து பொதுவாகவே நான் இந்த
ஐயா ஐயா சாமி கும்பிட வந்திருக்கோம், கோஷம் போட்டு டான்ஸ் ஆட வரல, சாமி கும்பிடுங்க, தரிசனம் பண்ணுங்க.
தேர்தல் தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த துறையை நான் வைத்த என்ற நிலையை சொல்கிறேன்.
இந்த ஆடி பாடுற இடம் இல்லை, ஐயா சாமி கும்பிடுங்க.
மாநிலத்தில் மாநிலத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய துறையை நிர்வகித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். ஏற்கனவே இருக்க பட்டியல் வெளியிடப்படும். புதிதாக சேர்த்து கொள்வதற்கு திருத்த சுருக்க திருத்த பட்டியல் வெளியிடுவதற்குத்தான் வாய்ப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த வாய்ப்பு வாக்காளருக்கு தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் எந்த முறைகேடு இருந்தாலும் அதை சொல்லி திருத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, அது சதின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அதுதான் அதை பத்தி
சார், பல்வேறு விமர்சனங்கள் நான் வந்து அதில் இருக்க விதியை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், சட்ட விதியை சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வாய்ப்பு இருக்குது.
சதிக்கு வாய்ப்பு இருக்கு.
எது நீங்கள் நான் சொல்லாத வார்த்தையை நீங்கள் சொன்னீங்களே அப்படியே?
பாஜகவுக்கும்
நீங்கள் நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் கோர்ட்டில் நீதிபதியே வந்து தவறாக முன் வழிநடத்த போகிற மாதிரி இருக்குது.
ஒரு குற்றச்சாட்டு எழுது.
நான் வந்து திருத்தம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சதியை அதை மாற்றுறீங்க. இது எப்படி நியாயமாக இருக்கு?
வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன உடனே
Sir Udhayakumar sir sir Udhayakumar வந்து சார்
இல்லை, திருத்த மாற்றம் இருக்குன்னா தேர்தல் அனு தேர்தலுடைய வரைமுறைப்படி அவர்கள் வகுத்திருக்கிற விதியின்படி திருத்தற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் சொன்னால் பதினெட்டு வயது நிரப்பியவருக்கு வாக்காளர் சேர்க்கலாம். அங்கு ஏற்கனவே இறந்து போனவர்களை நீக்கலாம். அதுக்கெல்லாம் உரிய படிவங்கள் இருக்கிறது. அந்த படிவத்தின்படி அதை செய்யலாம்.
சார் ஆர் உதயகுமார் வந்து சொல்லியிருக்கிறாரு, விஜய் வந்து AIADMK கூட்டணி வைக்காம திமுக ஆட்சிக்கு வந்தால் தவெக வந்து காணாமல் போய்விடும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாரு.
உதய நீங்கள் கடந்த காலங்கள் அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு நான் எந்த காலத்திலும் பதில் சொன்னதே இல்லை. இந்த கட்சி இந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்க மூல முக்கிய காரணம் அவருடைய சுயநலம் தான். அப்புறம் சொல்லுங்கள்.
சொல்லியிருக்காரு, தவெக வந்து AIADMK கூட்டணி வைத்தால் பாஜகவை கழட்டி விடுவார் இருக்காரு.
ஏ நீங்கள் இந்த கேள்வியை மாண்புமிகு டிடிவி தினகரன் சாரிடம் கேட்கணும்.
பாஜகவை edappadi கழட்டி விடுவாரு.
அப்புறம் சொல்லுங்கள்.
சார்
ரைட்.
கேளு.
சார் டிடிவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவை edappadi palanisamy விஜய் வந்து edappadi palanisamy தூக்கி பிடிக்க மாட்டாரு, அவருக்கு இதுல சம்மதமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ நான் இந்த ஒரு சாருக்கு உங்கள் நீங்கள் எதை பத்திரிக்கை ஆ நியூஸ் எயிட்டி எனக்கு சொன்ன பதில் தான் உங்களுக்கும், அது அவரை தான் கேட்கணும்.
சார், எலெக்ஷன் வந்துருச்சு,
சார். என்னை என்னுடைய கருத்து என்னன்னு மட்டும் கேளுங்க. அடுத்தவங்க சொன்ன கேள்விக்கும் பதிலுக்கும் நான் எப்படி சார் சொல்ல முடியும் சொல்லுங்கள். நீங்கள்
தேர்தல் நெருங்கிடுச்சு, எத்தனை காலத்துல சார்
இன்னும் எத்தனை மாதம்ண்ணே இருக்குது சொல்லுங்கண்ணே? எத்தனை மாதம் இருக்குண்ணே?
ஒரு ஆறு மாசம் இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
ஆறு மாதத்துல எவ்வளவோ எத்தனமோ சுனாமி சூறாவளி புயலாம் அடிக்க காத்திருக்கு.
அப்படி ஒருங்கிணைக்க முடியலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன
அதுக்குள்ளே எப்படி என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்.
தொடர்ச்சியா சார் தொடர்ச்சியா கட்சியை விட்டு செங்கோட்டையன் மற்றும் பலர் வந்து நீக்கப்படுறாங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்து எப்படி சார் பாக்குறீங்க?
நீக்க போகிறாங்களா?
இல்ல சார், நீக்கிறதா சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து அதை குறித்து உங்களுடைய பார்வை எப்படி சார்?
உங் உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் எப்படி பேச? அவர் வந்துங்க தலைவர் காலத்தில் இருபத்தி மூணு வருஷம் மாவட்ட செயலாளர் செயலாளர் இருந்தவர். எழுபத்தி ரெண்டில் கட்சி தொடங்கும் போது இருக்கிறவர், ரொம்ப சீனியரு, பழுத்த அரசியல்வாதி, எதையுமே யோசனை பண்ணி தான் செய்வார். அதனால் வந்து அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறதே முடிவு எடுத்த பிறகு நான் பேசிக்கலாம்.
திமுக முதல்வர் சொல்றாரு, எங்களுடைய இந்த பணிகளுக்காக வந்து மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அமைக்குங்கிறாரு. நீங்க முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு.
யார்
நீங்கள் மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எதுங்க? இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிஞ்சு கிடக்குது. AIADMK பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் சித்த சண்டை ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்கிற சொல்லும்போதுக்கு அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. கண் கூட தானே தெரியுது.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ திமுகக்கு ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசலை சாமி, என் மேலே பழியப்படாதீங்க.
சார்? நீங்க சார் சார் நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி வைத்தா உங்களுடைய அந்த எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு நிலவுது. அதுக்கு என்ன உங்களுடைய
யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது. உங்கள் கையில் என் கையில் கிடையாது. ம் சொல்லுங்கள். அப்புறம்
கூட்டணி அமை கூட்டணி அமைகிறத பத்தி பேசுறாங்க. இப்ப நீங்க தாவேக்கோட நீங்க இணைஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்குன்னு யூடியூபர்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறீங்களா?
அது உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆ எஸ்.
உங்களுக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க.